ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற நிறையா பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற Srivilliputhur தாலுக்கா, அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கிற Sivakasi மற்றும் திருத்தங்கல் அந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து நிலநடுக்கம் நிறையா ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். இது ரீசன் இன்னொன்று என்ன பிரச்சனை இதில் என்னென்னா, இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அதிகமாக இருக்கிற நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அந்த பிள்ளையார்நத்தம், அந்த அச்சங்குளம் அந்த ஏரியாவில் தான் அதிகமாக ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்க முக்கால்வாசி பகுதிகளில் கல்குவாரிகள் அதிகமாக இருந்ததும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கதான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த நிலநடுக்கம் எல்லாமே வந்து ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலாகவும் இல்லைனா அது வந்து கல்குவாரி அதிகமாக இருக்கிற பகுதியிலாகவும் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே இது Sivakasi திருத்தங்களும் இதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனோட பின்னணி என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இதோட ஒரிஜினல் என்ன, ஏன் இந்த நிலநடுக்கம் வந்துச்சுன்னு இது சொல்லி இது வரைக்கும் ஆனால் எந்த ஒரு ரீசன் அப்டேட் ஆகலை. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுவோம். இதோட ரீசன் என்னன்றதை நம்ம ஒரிஜினலான டீட்டெயில்ஸ் எதுவும் இது வரைக்கும் அப்டேட் ஆகலை. நிலநடுக்கத்தோட காரணம் பற்றி இது வரைக்கும் எதுவும் இப்போ தெளிவான தகவலும் வெளியே வரல. ஓகே, நன்றி.